நாட்டினுடைய 78வது சுதந்திர தினத்தை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது கார்கில் நாயகன் மேஜர் சரவணனின் உயிர் தியாகத்தை கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுதான் ஆகணும். சுதந்திர தினத்துக்கு அப்புறம் இந்தியாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய போர்னா அது கார்கில் போர் சொல்லலாம். ஆக்சுவலா இந்த கார்கில் போர்ல இந்தியாவின் சார்பில் கிட்டத்தட்ட 1300க்கு மேற்பட்டவர்கள் காயடைஞ்சிருக்காங்க. சுமார் 600க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. அதுல நம்முடைய மேஜர் சரவணன் முக்கியமான ஒரு அதிகாரியா பார்க்கப்படுகிறாரு. அது மட்டும் இல்லாம MiG-17, MiG-21, MiG-23 இந்த மாதிரி பல்வேறு போர் விமானங்களை பாகிஸ்தான் இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த மேஜர் சரவணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இராணுவ அதிகாரி தமிழ்நாட்டில் இருக்க ராமேஸ்வரத்துல பிறக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பிறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய இராணுவ ஈடுபாடு காரணமாக திருச்சியில் இருக்க ஸ்கூல் காலேஜ் முடிச்சுட்டு லெப்டினண்டா மிலிட்ரியில ஜாயின் பண்றாரு. அதன் பிறகு 2 to 3 வருஷத்துலயே தன்னுடைய திறமையின் காரணமாக, நாட்டினுடைய ஈடுபாடு காரணமாக அதன் பிறகு கேப்டனா ப்ரொமோஷன் ஆகிறாரு. அது மட்டும் இல்லாம உடனடியா மேஜரா சேஞ்ச் ஆகுறாரு. ஆக்சுவலா அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கார்கில் யுத்தம் தான். ஆக்சுவலா இந்த கார்கில் யுத்தம் 1999 தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலா அதுக்கு முக்கியமான காரணம் காஷ்மீர் பிரிவினைவாதிகள் மற்றும் பாகிஸ்தான் இராணுவத்தினர் அத்துமீறி கார்கில் மாவட்டத்துக்குள்ள உள்ளே நுழையிறாங்க. ஆக்சுவலா இந்த கார்கில் மாவட்டம் எங்க இருக்குன்னா காஷ்மீர்ல இருந்து லடாக் போற வழியில தான் இந்த முக்கியமான கார்கில் மாவட்டம் இருக்கு. இது சாதாரண பிளாட் சர்ஃபேஸ் கிடையாது. கிட்டத்தட்ட 15,000லேருந்து 16,000 அடி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சவாலான பகுதி. இந்த பகுதியில் உள்ளே நுழைவதை அங்கிருக்க ஆடு மேய்ப்பவர்கள் தான் கண்டுபிடிச்சு இந்திய ராணுவத்துக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 62 நாட்கள் நடந்திருக்கு. ஆக்சுவலா மே 3ஆம் தேதி ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் இந்திய ராணுவத்தினர் பாகிஸ்தான் ராணுவத்தினரை அத்துமீறி உள்ளே நுழைந்தவர்களை அடக்கியிருக்காங்க. அந்த அளவு கொடுமையா நடந்திருக்கு. இதுல மேஜர் சரவணன் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்காரு. ஆக்சுவலா மேஜர் சரவணனுக்கு ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்க கார்கில் போர்ல எப்படியாவது பாகிஸ்தானை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், உங்களுக்கு ஒரு டீம் கொடுக்குற அப்படின்னு சொல்லி 33 ராணுவ வீரர்கள் மற்றும் 4 அதிகாரிகளை கொடுக்குறாங்க. இவர்கள் வந்து பாகிஸ்தான் ராணுவத்தினர் மலையினுடைய உச்சியில் இருக்காங்க. ஆக்சுவலா இந்த மலையினுடைய உச்சி கிட்டத்தட்ட 16,000 அடிக்கு மேல இருக்கு. இந்திய ராணுவத்தினர் மலையினுடைய அடிவாரத்தில் இருக்காங்க. மலையினுடைய அடிவாரத்திலிருந்து அட்டாக் பண்ணிட்டு நம்ம அவர்களை கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் முக்கியமான பிளான். ஆக்சுவலா இந்த மேஜர் சரவணன் தன்னுடைய கண்ட்ரோலை நோக்கி கையில ராக்கெட் லான்ச்சர், புல்லட் இது எல்லாத்தையும் வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா மேலே நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து இரவு 4 to 5 மணி இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல தன்னுடைய படைபலத்தை நோக்கி முன்னோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அவர்கள் சரமாரியா தாக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சரமாரியா தாக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பாகிஸ்தான் ராணுவத்தினர் ஒருவர் வந்து மேஜர் சரவணனின் தலையில் சரமாரியா தாக்கியிருக்காங்க. உடனே வந்து மேஜர் சரவணன் தலையில அடிபட்டிருந்தாலும் தான் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி கீழே விழாம தொடர்ந்து வந்து அட்டாக் செஞ்சுட்டே இருக்காரு. தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய தேசத்தை வந்து காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிரை மாய்த்தாலும் என்னுடைய நாடு வந்து கீழே விழாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அட்டாக் செஞ்சு இறுதியில வந்து காலை 6:30 மணிக்கு இறந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு உயிர் தியாகத்தை இந்தியா வந்து எப்பொழுதுமே மறக்காது. இறுதியில வந்து கார்கில் வந்து 1999 ஜூலை 29ஆம் தேதி வந்து பாகிஸ்தான் ராணுவத்தினர் தங்களால முடியாது அப்படின்னு சொல்லி அனைவரும் கிளம்பி சென்றிருக்காங்க. அப்பொழுதுதான் கார்கில் வெற்றி தினம் என்று அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதற்காக மேஜர் சரவணனுக்கு வீர் சக்ரா விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியா வந்து பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இப்பொழுது 2024 ஆச்சு. இருந்தாலும் வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவை அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்காங்க. இப்பொழுது சீனாவை வந்து நம்ம வந்து உள்ளே அத்துமீறி நுழைஞ்சு தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது அருணாச்சல பிரதேசம் ஆகட்டும், லடாக் ஆகட்டும், கல்வான் பள்ளத்தாக்கு ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளை பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்திய ராணுவத்தினர் வந்து தன்னுடைய நாடு தான் முக்கியம், என்னுடைய நாட்டை காக்க நாங்கள் எப்பொழுதும் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இது இந்திய ராணுவத்தினரின் இந்தியாவின் தேசப்பற்றை எப்பொழுதுமே ஒழிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். இந்த மாதிரி ராணுவ வீரர்கள் இந்தியாவுக்கு இருக்கும் பொழுது இந்தியா எப்பொழுதுமே தோற்காது. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.